வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது anganvadi பணியாளர்கள், அதில் வந்து எலிஜிபிள் என்னென்ன அப்படின்றது. ஏன்னா வந்து நிறைய பேர் இதற்கான எலிஜிபிள் என்ன, முழுமையான விளக்கம் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. ஏன்னா ஜிஓ பாஸ் பண்ணதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் அப்படின்றது இருக்குது. ஸோ இதில் வந்து எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு விஷயம், இதுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து ஆண்கள் போட்டி போடுறாங்க, போடலை, அதாவது போட்டி போடவே முடியாது. முதல்ல இந்த போஸ்டிங்க்கு பெண்கள் மட்டும்தான், பெண்களால் மட்டும்தான் அப்ளிகேஷனே போட முடியும், அப்ளையே பண்ண முடியும். அதை வந்து முதல்ல தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஸோ இதுக்கு மேலே இருக்கிற, அதாவது பெண்கள்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன எலிஜிபிள் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜெண்டர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, கீழே ஏஜ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயந்தான். ஸோ என்னென்னன்றதை பார்த்துருவோம். As the integrated child development services scheme aim to improve the nutrition and health status of children of 6 months to 6 years, pregnant women and nursing mothers by providing a package of services including supplementary nutrition. அதாவது இதில் என்ன மேலே சொல்லியிருக்காங்க, அந்த முதல் 2-3 லைனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 6 மாத குழந்தைகள்லேருந்து 6 வருட குழந்தைகள் வரையும் இருக்கிறவங்கள பார்த்துக்கணும். ப்ளஸ் ப்ரெக்னென்ட் உமனுக்கு, அதாவது நியூட்ரிஷன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் பேக்கெட்ஸ் அப்படின்றத சப்ளிமெண்ட் பண்ணணும், அதாவது கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன், அதாவது ப்ரீ ஸ்கூல்னால் தெரியும் நமக்கு, anganvadi அப்படின்றதே ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்கிற ப்ரீ ஸ்கூல், அதாவது இந்த எல்கேஜி யூகேஜி மாதிரி anganvadi அப்படின்றது ப்ரீ ஸ்கூல், அதை வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து health checkup. Health checkup means குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி ஹெல்த் செக்கப், அதே போல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற உமனுக்காக இருந்தாலும் சரி ஹெல்த் செக்கப் அப்படின்றது பண்ணணும். அதே போல் referral services and extras. Extra means இடிசின்னு கொடுத்துருக்காங்களா, அதில் அவங்க கொடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைகளையும் வந்து செய்யணும். ஒன்லி the female candidate, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், only the female candidate shall be eligible for the appointment of post anganwadi worker. So இதுக்கு வந்து ஒரே ஒரு நபர் யாருன்னா பெண்கள் மட்டும்தான் இதில் போட்டி போட முடியும் anganvadi ஒர்க்கருக்கு. இதில் வேறு யாரும் போட்டியே போட முடியாது அப்படின்றத தெரிஞ்சுங்க. அடுத்து வந்து age limit, application who have completed 25 years, அதாவது 25 வருடத்திற்கு மேலே இருக்கணும், ப்ளஸ்ஸு 25க்கு மேலே இருக்கிற நபர்களாக இருக்கணும். And more than 35 years, அதாவது 35க்கு மேலே போகக்கூடாது, 35க்கு கீழே இருக்கணும். கீழே இருக்கணும் மீன்ஸ் இன்னும் அதில் வந்து நிறைய எலிஜிபிள் கொடுத்துருக்காங்க, அதை எல்லாத்தையும் முழுமையாக படிச்சுக்கணும். அதாவது Upper age limit extended 5 years for widow கேட்டகரியும் டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியும் ஷெடியூல்டு கேஸ்ட்டு, ஷெடியூல் ட்ரைப்ஸ், அதாவது எஸ்சி, எஸ்டி, விதவை, ஆதரவற்ற விதவை, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் 30 35ன்னு சொன்னோமா மேலே, இங்கே வந்து 40 வயசு, 5 வயசு கூட்டியிருக்காங்க. ஸோ 40க்கு 40 வயசு இருக்கிற வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அது யார் யாருன்னா விடோ, அதாவது விதவை, ஆதரவற்ற விதவை, பழங்குடியினர், இவங்க எல்லாத்துக்குமே, எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு 40 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் 3 இயர்ஸ் யாருக்கு அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதாவது உடல் ஊனமற்றோர், மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு வந்துட்டு 3 வருடம் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு 38 வயசும் இவங்களுக்கு 40 வயசும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இது வந்து நமக்கு தேவையான ஒரு ரெக்யூர்மெண்ட் அப்படிங்கிறது 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். +2 அப்படிங்கிறது கம்பல்சரி நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். 12ஆம் வகுப்பு முடித்தாதான் இந்த அங்கன்வாடி ஒர்க்கருக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிறதுக்கான கேண்டிடேட். ஓகேவா? ஸோ இது எல்லாம் தான் அங்கன்வாடி ஒர்க்கருக்கான தகுதிகள் அப்படிங்கிறது. நீங்கள் இந்த ஒரு வேளை இந்த அப்ளிகேஷன் போடுறீங்க, இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி இது எல்லாமே இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் தான் உங்களால் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு உங்களால் போக முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. இதில் அடுத்தடுத்த கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த தகவல்கள் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் போடுவோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.